ஹரி ஓம் சாய்ராம். இன்றைக்கி குருவாரம், வியாழக்கிழமை. இன்னும் நாளைக்கு எல்லாரும் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுத போகிறாங்க. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணுங்க, நீங்கள் படித்ததெல்லாம் இறைவன் அருளால் கண்டிப்பாக உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நின்று வெற்றி பெற மாணவர்கள் அத்தனை பேருக்கும் இறைவன் அருள் கண்டிப்பாக இருக்கும். எல்லா மாணவர்களும் வெற்றி பெற தான் செய்வாங்க. அதனால் இந்த தேர்வில் எதற்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய எண்ணம், சிந்தனை இறைவனை கண்முன் நிறுத்தி உங்கள் இஷ்ட தேவதையும் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து கொண்டு நீங்கள் எக்ஸாமினேஷனுக்கு உங்கள் வீட்டிலிருந்தே கிளம்புங்க. தயவு செய்து அன்றைய தினம் கோவிலுக்கெல்லாம் சென்று நீங்கள் உங்கள் நேரத்தை வீணாக்க வேண்டாம். அது உங்கள் பெற்றோர்கள் பார்த்து கொள்வார்கள். உங்களுடைய கவனம் படித்ததை ஞாபகம் பண்ணுவது தான் முக்கியம். வேக வேகமாக செய்யும் எந்த காரியமும் பதறிவிடும். அதனால் பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை ஒரு நாள் முன்னாடி கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்துவிட்டு அவர்களை அந்த தேர்வு எழுதுவதற்கு சென்றால் போதும். மற்ற நேரத்தில் அந்த குழந்தைகளை தயவு செய்து துன்புறுத்த வேண்டாம். இறைவன் உங்களிடம் இருக்கிறான் என்பதை நீங்கள் மறந்துடாதீங்க. பெற்றோர்களாகிய நீங்கள் செய்யும் ஒரு பிரார்த்தனையானது கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கு அனுக்கிரகம் கிடைக்கும். ஏனென்றால் அதுதான் பெற்றோர், அதான் குழந்தைகள். குழந்தைகள் இறைவனிடம் கண்டிப்பாக இருக்கும். மனித ரூபத்தில் தெய்வம் எங்கே இருக்கும் என்றால் குழந்தை ரூபத்தில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் செய்யும் அத்தனை பிரார்த்தனைகளும் அந்த குழந்தைகளுக்காக செய்ய ஒவ்வொரு மணி நேரமும், பொதுவாக நீங்கள் செய்யக்கூடிய அந்த மதிய இன உணவு வேலை என்று சொல்லுவார்கள். அதில் ஒரு பதினொன்றரை மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டரை மணிக்கு ஒரு மணி நேரம், அந்த நேரங்களை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் குழந்தைகளுக்கு தேவையான அத்தனை ஜபங்களும் மந்திரங்களும் செய்து அவங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் சொல்லலாம். உங்கள் குழந்தைகளுடைய பெயரை சொல்லியே அந்த பூஜைகளை செய்யலாம். உதாரணமாக ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையும் மற்றும் சிவனை வழிபடுவானும் பெருமாளை வழிபடானும் யாருடைய மந்திரங்கள் வேண்டுமோ அந்த மந்திரங்களை எடுத்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படின்ற ஒரு மந்திரமும், ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற மந்திரமும், ஓம் நம சிவாய சிவாய நமக அப்படின்ற மந்திரமும் நீங்கள் உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு மணி நேரம் உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் பிரார்த்தனை செஞ்சு பாருங்கள். அந்த குழந்தைகள் இந்த தேர்வில் நல்ல ஞாபக சக்தி வந்து அவர்களுக்கு வரக்கூடிய மார்க்கு கண்டிப்பாக வரும். இது நான் கண்ட உண்மை. நீங்களும் செஞ்சு பாருங்களேன். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். ஹரி.